போறோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
அருள் அல்லாது
அருளல்லாது
அணுவும் அசைந்திடாது.
அணுவும் அசைந்திடாது.
அதனால் அருள் நலம் பரவுக என்று உரைத்த மெய் சிவமே.
அதனால் அருள் நலம் பரவுக என்று உரைத்த மெய் சிவமே.
அருளுரின் எல்லாம் ஆகும்.
அருளொளி எல்லாம் ஆகும்.
இது உண்மை.
இது உண்மை.
அருளுற முயல்க என்று அருளிய சிவமே.
அருளுற முயல்க என்று அருளிய சிவமே.
அருள்நெறி ஒன்றே தெருள் நெறி, மற்றெல்லாம் இருள் நெறி என்று எனக்கு இயம்பிய சிவமே.
அருள்நெறி ஒன்றே பெருநெறி, மற்றெல்லாம் இருள்நெறி என்று எனக்கு இயம்பிய சிவமே.
அருள் பெறில் துரும்பும் ஓர் ஐந்தொழில் புரியும்
அருள் பெறில் துரும்பும் ஓர் ஐந்தொழில் புரியும் தெளியது எனவே செப்பிய சிவமே.
தெருளியது எனவே செப்பிய சிவமே. அருள் அறிவு ஒன்றே அறிவு, மற்றெல்லாம் மருள் அறிவு என்றே வகுத்த மெய் சிவமே.
அருளறிவு ஒன்றே அறிவு, மற்றெல்லாம் மருளறிவு என்று வகுத்தமே சிவமே.
அருள் சுகம் ஒன்றே அருள் பெறல் பெருஞ்சுகம்
அருள் சிவம் ஒன்றே அருள் பெறல் பெருஞ்சுகம்
மருட்சுகம் பிற என
அருள் சிவம் பேர் என
வகுத்த மெய் சிவமே.
வகுத்தமே சிவமே.
அருட்பேறு அதுவே அரும்பெறல் பெரும்பேறு இருபேறு அறுக்கும் என்றிய சிவமே.
அருள் பேறு அதுவே அருள் பெறல் பெரும்பேறு இருபேறு அறுக்கும் என்றிய சிவமே.
அருள் தனி வல்லவம் அதுவே எல்லாம் செய் பொருள் தனி சித்தென புகன்ற மெய் சிவமே.
அருள் தனி வல்லவம் அதுவே எல்லாம் பொருள் தனி சித்தன புகன்றமே சிவமே.
அருளறியார் தமையறியார் எம்மையும் பொருளறியார்
அருளறியார் தமிழறியார் எம்மையும் பொருளறியார் என
என புகன்ற மெய் சிவமே.
புகன்றமே சிவமே.
அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை
அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை பொருள்நிலை காண்கென
பொருள்நிலை காண்கென புகன்ற மெய் சிவமே.
புகன்றமே சிவமே.
அருள் வடிவு அதுவே
அருள் வடிவு அதுவே
அழியா தனி வடிவு
அழியாத அறிவு அருள் பெற
அருள் பெற முயல்க என்று அருளிய சிவமே.
முயல்க என்று அருளிய சிவமே.
அருளே நம்மியல்
அருளே நம் இயல், அருளே நம் குரு,
அருளே நம் உரு அருளே நாம் வடிவமா என்ற சிவமே.
அருளே நம்
அருளே நம் அடி, அருளே நம் முடி, அருளே நாம் நடுவாம் என்ற சிவமே. அருளே நம் அறிவு, அருளே நம் மனம், அருளே நம் குணமாம் என்ற சிவமே. அருளே நம் பதி, அருளே நம் பதம், அருளே நாம் இடமாம் என்ற சிவமே. அருளே நம் துணை, அருளே நம் தொழில், அருளே நாம் விருப்பமாம் என்ற சிவமே. அருளே நம் பொருள், அருளே நம் ஒளி, அருளே நாம் அறிவாய் என்ற சிவமே. அருளே நம் குலம், அருளே நம் இனம், அருளே நாம் அறிவாய் என்ற சிவமே. அருளே நம் குலம், அருளே நம் இனம், அருளே நாம் அறிவாய் என்ற சிவமே. அருளே நம் சுகம், அருளே நம் பெயர், அருளே நாம் அறிவாய் என்ற சிவமே. அருள் ஒளி அடைந்தனை, அருள் அமுது உண்டனை, அருள்மதி வாழ்க என்று அருளிய சிவமே. அருள்நிலை பெற்றனை, அருள் வடிவு உற்றனை, அருள் அரசு இயற்றுக என்று அருளிய சிவமே. இதுக்கு பொருள் என்னன்னு சொல்லிடுறேன். இந்த பிறப்பு எதுக்காக எடுத்தோம் அப்படின்னா, இறைவனுடைய பூரண அருளை பெறுவதற்காக. சொல்லுங்க,
இறைவனோட அருளை.
மறுபடியும் சொல்ற கவனிங்க. இப்ப கவன சக்தி குறைஞ்சிச்சு, கைகளை சேர்த்து வைங்க. இந்த பிறப்பு எடுத்தது எதுக்காகனா இறைவனுடைய பூரண அருளை பெறுவதற்காக. சொல்லுங்க, இந்த பிறப்பு எடுத்தது எதற்காக?